அந்த இடத்துல அவங்க ஒதுங்கு அப்படின்னு சொல்லி போலீஸ் தரப்புல இருந்தும் பேசுனாங்க, எங்களோட தரப்புல இருந்து பேசுனாங்க. நான் உள்ள இருந்து தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த இடத்துல என்ன நடந்தது அப்படிங்கிறது தெரியல, அதனாலதான் 4 தட்டு தட்டுனாங்க, மற்றபடி எதுவும் அவங்களை அடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு தர தரன்னு இழுத்துக்கிட்டு பார்க் கவுன்சிலர் உள்ள கூட்டி கொண்டு போய் ஒரு பக்கம் கும்மு கும்முன்னு கும்முனானுங்க. அந்த இடத்துல நம்ம சின்ன வயசுலலாம் அந்த டயர் இருக்குல்ல, சைக்கிள் டயர், அந்த சைக்கிள் டயரை வந்துட்டு உருட்டி விளையாடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த வண்டியை ஓரமா எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி அவங்களோட தரப்புல இருந்து பேசுறாங்க. பின்னாடி திரும்பி முறைச்சதுனால அந்த வண்டியை டயர் வண்டி உருட்டுற மாதிரி உருட்டி விட்டு அந்த ஸ்கூட்டியை ஒரு பக்கம் ஒண்ணு இல்லாம ஆக்கி விட்டாங்க இவங்களோட தரப்புல இருந்து. யாரு, நம்ம விசிகா தரப்புல இருந்து கான்ட்ரவர்சி ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னா, அந்த இடத்துல விசிகா தரப்புல இருந்து நம்ம தொல் திருமாவளவன் தான் அந்த கார்ல வந்தாரு. அந்த கார்ல வந்ததுனால குறுக்க வந்துட்டு இவர் யதார்த்தமா போயிட்டாரு. யாருன்னா நம்ம ராஜீவ்காந்தி அப்படிங்கிற அந்த லாயரு அடிச்சதுனால வந்துட்டு கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இந்த இடத்துல திமுக வந்து நம்ம விசிகாவுக்கு ஒரு பெரிய பலமா இருக்கிறதுனால, பேக்கப்ல வந்துட்டு ஒரு பெரிய பலமா இருக்கிறதுனால தான் அந்த பையனை ஒதுங்கி போற பையனை வம்புக்கு இழுக்கிற மாதிரி 4-5 பேர் வந்து விசிகா தரப்புல இருந்துட்டு போலீஸோட சேர்ந்து அந்த ராஜீவ்காந்தி அப்படிங்கிற அந்த லாயரை வந்து ஒரு பக்கம் அடிச்சிருக்காங்க. அடிக்கிறதுக்கு யாரு இவங்களுக்கு வந்து பர்மிஷன் கொடுத்தது? உண்மையிலுமே அந்த இடத்துல எதிர்த்து பேசுறதுக்கு உண்டான பர்மிஷன் அப்படிங்கிறத யாரு வந்து நம்ம விசிகா தரப்புல அந்த 4 பேர் அடிச்சாங்களா, அந்த 4 பேத்துக்கு வந்து யார் கொடுத்தது? இவங்க மேல வந்துட்டு கண்டிப்பா வழக்கு பதிவு அப்படிங்கறத ஒண்ணு போடணும். இந்த சம்பவம் வந்து கண்டிப்பா நம்ம விசிகா தலைவர் திருமாவளவன் வந்து கண்டிப்பா தெரியும், அவர் மேலையும் வழக்கு பதிவு போட்டு கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம அண்ணாமலை வந்துட்டு ஒரு பக்கம் பேசின ஒரு விஷயத்தினால ரெண்டு கட்சிக்கு இடையில எனக்கு கான்ட்ரவர்சி அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவுல ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது.